والصلاة والسلام على رسول الله ما بعد قال الله سبحانه وتعالى في الفرقان الحميد والفرقان المجيد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا اتقوا الله وكونوا مع الصادقين صدق الله مولانا العلي العظيم. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹுடைய மாபெரும் கிருபையை அல்லாஹு தாலா நம்மை முஸ்லிம்களாக மூமின்களாக பிறக்கச் செய்திருக்கிறான். அதிலும் குறிப்பாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்திலே அல்லாஹ் கொண்டு வந்திருக்கிறான். பாக்கியம் பொருந்திய உம்மத்திலே நாமெல்லாம் பிறந்ததின் காரணமாக அல்லாஹ் நமக்கு சிறிய அமல் செய்தாலும் அதனுடைய அந்தஸ்தை அல்லாஹ் உயர்த்துகின்றான். கூலிக்கு ஏற்ப, நீயத்திற்கு ஏற்ப, சிரமங்களுக்கு ஏற்ப. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், கலீலுல் அமல் ஹைரும் மின் கசீரில் அமலி. அதிகமான அமல் செய்வதை விடவும் நீயத்தோடு குறைவான அமல் செய்கின்றது சிறந்தது என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நாம் செய்கின்ற அமல் குறைவாக இருந்தாலும் அதற்குண்டான நீயத் இருக்கிறது, அது நல்லதாக இருக்கிறது. பெரும்பாலும் சொல்லுவார்கள், சஃபர் மாதத்திலே ஒரு சஃபர் செய்ய வேண்டும் என்று. அந்த அடிப்படையில் சஃபர் மாதத்தில் ஒரு சஃபர் செய்ய வேண்டும். அந்த அடிப்படையில் நாம் எல்லாம் சஃபர் செய்து எல்லாரும் ஒரு சந்தர்ப்பம் கிடைத்தால் அங்கே செல்லலாம் இங்கே செல்லலாம் என்று தன்னுடைய தனிப்பட்ட முறையிலே செல்லுகின்ற நிலைமையில் நாம் எல்லாம் எங்கே வந்திருக்கிறோம் என்று சொன்னால், ஒரு இடத்தின் மரியாதை நமக்கு தெரிந்தால் தான் நாம் செய்கின்ற காரியத்தின் உயர்வு நமக்கு புரியும். பெருமானார் சொன்னார்கள், இன்னா ஆலமல் ஜஸா மா ஆலமில் பலா. சோதனைகளுக்கு ஏற்பத்தான் உங்களுக்கு கூலி வழங்கப்படும் என்றார்கள் பெருமானார். நாம் ஒரு நாள் நம்முடைய பிள்ளைகள், நம்முடைய மனைவி மக்கள், நம்முடைய வீட்டை எல்லாம் பிரிந்து நாம் ஒரு நாளை நாம் அல்லாஹுக்காக கொடுத்திருக்கிறோம். அதுவும் எந்த இடத்தில் வைத்து என்பதை நாம் புரிய வேண்டும். ஒரு சஹாபியினுடைய அந்தஸ்து, யார் அந்த சஹாபி? Tamim bin Zaid bin Asim al Ansari al Khazraji. எவ்வளவு பெரிய உயர்ந்த சஹாபி Tamim bin Zaid bin Asim al Ansari al Khazraji. யாருங்க இவர்கள்? ஆலமுல் ஜின் என்று சொல்லுகின்ற ஜின்களுக்கு ஐந்து ஆண்டுகள் பாடம் நடத்தியவர்கள். ஆலமே ஜின், மனிதர்களுக்கல்ல, ஜின் வர்க்கத்திற்கு ஆலமே ஜின் என்று ஒரு இடம் இருக்கிறது. ஐந்து ஆண்டுகள் இவர்கள் பாடம் நடத்தினார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவிலே ஒரு இடம் இருந்துச்சு. சையதுனா அப்துல்லாஹி இப்னு மசூத் ரலியல்லாஹு இரவு டைம்ல யாரும் இல்லாமல் அழைத்து சென்றார்கள். தனியாக ஒரு வட்டம் போட்டுட்டாங்க. பெருமானார் வட்டம் போட்டுட்டாங்க. அப்துல்லா பின் மசூதா சொன்னாங்க, அப்துல்லா பின் மசூதே, இந்த வட்டத்துக்குள் தான் நீ இருக்க வேண்டும். நான் திரும்பி வருகின்ற வரை இந்த வட்டத்திலிருந்து கொஞ்சம் கூட நீ நகர்ந்து விடக் கூடாது. போயிட்டாங்க நபி அவர்கள். எங்க போறீங்க என்ன போறீங்க கேட்கவே இல்லை சஹாபி ரசூல் இப்னு மசூத். பெருமானார் சென்றார்கள்.
நேரங்கள் கடந்தது, நேரங்கள் கடந்தது. இரவுக்கு சென்ற நபி காலையில் திரும்புகின்றார்கள் ஃபஜ்ருக்கு முன்னால். அப்துல்லா பின் மசூத் அங்கேயே நின்றுட்டு இருக்கிறாங்க. பாருங்க, நபியினுடைய உத்தரவுக்கு எப்படி கட்டுப்பட்டார்கள் சஹாபாக்கள். பெருமானார் பேசிக் கொண்டிருந்தார்கள் பள்ளிவாசலிலே, சில பேர் ஆங்காங்கே நின்று கொண்டிருந்தார்கள். பெருமானார் சொன்னார்கள், இஜ்லிசூ, நீங்கள் அமருங்கள் என்றார்கள். ரோட்டிலே வந்து அப்துல்லா பின் மசூத் அமர்ந்து விட்டார்கள் ரோட்டிலேயே. கொஞ்ச நேரம் கழிச்சு பெருமானார் வந்து பார்க்கின்றார்கள், இப்னு மசூத் அங்கே அமர்ந்திருந்தார்கள். அதே இப்னு மசூத் தான் இங்கே நின்று கொண்டிருக்கிறார்கள், அங்கே அமர்ந்தார்கள். இப்னு மசூதை பார்த்து நபி கேட்டாங்க, இப்னு மசூத் என்ன இங்கே உட்கார்ந்திருக்கிற? யா ரசூலுல்லாஹ், உங்களுடைய நாவிலிருந்து வந்த ஒரு வார்த்தை அமருங்கள் என்றீர்கள், நீங்கள் யாரை பார்த்து சொன்னீங்கன்னு எனக்கு தெரியாது, என் காதில் விழுந்து விட்டது, அமருங்கள் என்று நான் அமர்ந்து விட்டேன். அப்படிப்பட்ட அப்துல்லா பின் மசூத் நின்று கொண்டே இருக்கிறார்கள் வட்டத்திற்குள். என்னப்பா நடந்துச்சு, என்னப்பா பார்த்தேன்னு கேட்டாங்க. அப்துல்லா பின் மசூத் ரலியல்லாஹு அவர்கள் சொன்னார்கள், யா ரசூலுல்லாஹ், குதிரைகளின் சப்தங்கள் கேட்டது, காலடி சப்தங்கள் கேட்கிறது, நபர்கள் தெரியவில்லை, பேச்சுவார்த்தைகள் கேட்கிறது, யார் என்னவென்று தெரியவில்லை, பாஷைகள் புரியவில்லை, ஆனால் முணுமுணுக்கள் சப்தங்களை நான் கேட்டேன், காலடி சப்தங்களை நான் கேட்டேன் என்றார்கள் இப்னு மசூத் ரலியல்லாஹு. பெருமானார் சொன்னார்கள், இப்பொழுதுதான் நான் ஜின்களுக்கு பாடம் நடத்தி வருகின்றேன். அந்த ஜின்கள் எல்லாம் என்னிடத்தில் மார்க்கத்தை கற்றுக்கொள்வதற்காக குதிரைகளில் வந்தது. அந்த காலடி சப்தத்தை தான் நீ கேட்டாய். நீ அந்த வட்டத்தை தாண்டி வெளியே வந்திருந்தால் அந்த ஜின்களுடைய அந்த குதிரைகளை கொண்டு உனக்கு ஆபத்து ஏற்பட்டிருக்கும் என்றார்கள் பெருமானார். ஆலமுல் ஜின் என்று சொல்லுகின்ற அந்த ஜின்களுக்கு பாடம் நடத்திய சஹாபி தமீமுல் அன்சாரி ரலியல்லாஹு அவர்களுடைய சன்னிதானத்தில் தான் நாம் எல்லாம் இருந்து கொண்டிருக்கிறோம். ஒரு சஹாபியினுடைய மகாம் பத்து லட்சம் என்ன, ஒரு கோடி என்ன, எத்தனை அவுலியாக்கள் சேர்ந்தாலும் ஒரு சஹாபி உருவாக முடியாது. அப்துல்லா பின் முபாரக் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்களிடத்தில் கேட்கப்படுகிறது, எல்லாராலும் போற்றப்படுகின்ற ஐந்தாவது கலீஃபா என்று சொல்லப்படுகின்ற உமர் பின் அப்துல் அசீஸ் ரஹமத்துல்லாஹி அலை சிறந்தவர்களா, ஹஸ்ரத் முஆவியா ரலியல்லாஹு அவர்கள் சிறந்தவர்களா என்று கேட்கப்படுகின்ற பொழுது ரெண்டு பேரை கம்பேர் பண்ணி பேசிட்டாங்க. இப்னுல் முபாரக் ரஹமத்துல்லாஹி அலைஹி சொன்னாங்க, யார் யாரோட கம்பேர் பண்றீங்க? முஆவியா ரலியல்லாஹுவை இப்னுல் ஹஸ்ரத் உமர் பின் அப்துல் அசீஸோடையா? முஆவியா ரலியல்லாஹு பயணம் செய்த குதிரையின் அந்த மூக்கிலே நுழைந்த தூசிக்கு உமர் பின் அப்துல் அசீஸ் சமமாக மாட்டார். ஒரு சஹாபியினுடைய மக்காம் என்ன தெரியுமா? அவ்வளவு உயர்ந்தது. அதனால் தான் நாம் தமீமுல் அன்சாரி ரலியல்லாஹுடைய பார்வையில் அவர்கள் கிட்ட நாம் வருகின்ற பொழுது எந்த உணர்வோடு இருக்கக்கூடாது, இவர்கள் யார் என்று. நாம் தொடுகின்ற பொழுது என்ன உணர்வோடு தொட வேண்டும்? இவர்களுடைய உடல் எப்படிப்பட்ட உடல் தெரியுமா? பல தடவைகள் நபியோடு தட்ட தொட்ட உடல் இது. நபியோடு பின்னால் எத்தனை தொழுகைகள் தொட்டிருப்பார்கள். அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு பாடம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு பாடம் நடத்தி கொண்டிருந்தார்கள். அவர்கள் தங்கள் கையால் ஒரு ஆப்பிளை அவர்களுடைய மாணவர் சாபித் அல் புனானிக்கு கொடுத்து விட்டார்கள். ஆப்பிள் அனஸ் பின் மாலிக் மூலமாக ஆப்பிள் கிடைக்கிறது. அவங்களும் சஹாபி ரசூல். கிடைத்தது அவருடைய மாணவர் சாபித் அல் புனானி. அந்த ஆப்பிளை வாங்கி முத்தம் கொஞ்சுகின்றார்கள், முத்தம் கொஞ்சுகின்றார்கள், சாப்பிடவில்லை. தங்கள் மாணவரை பார்த்து சொல்லுகின்றார்கள், இது என்ன ஆப்பிள் தெரியுமா? ஆதிஹி துஃபாஉன் மஸ்ஸத் யத மஸ்ஸன் நபிய்யி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இது எங்கிருந்து வருகிறது? நபியுடைய கையை தொட்ட அந்த கையை தொட்ட ஆப்பிள். இது எப்படிப்பட்ட ஆப்பிள்? நபியுடைய கையை எந்த கை தொட்டதோ அந்த கையிலிருந்து வருகின்ற ஆப்பிள் என்று சொன்னார்கள் என்று சொன்னால், அனஸ் பின் மாலிக்குடைய அதே கை தான் இங்கே ஹஜ்ரத் தமீமுல் அன்சாரி ரலியல்லாஹுடைய உடலாக இருக்கிறது. எனவே அவர்களை தொடுகின்ற பொழுது, நாம் அங்கே செல்லுகின்ற பொழுது நபியினுடைய சன்னிதானத்தில் நாம் போகின்றோமே, அந்த உணர்வு, அந்த எண்ணம் வர வேண்டும். அதனால் அந்த இடத்தில் நாம் இப்படிப்பட்ட காரியம் செய்வது இது பரக்கத்து பொருந்திய அல்லாஹ்வால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட காரியம். அதனால நாம் உல்லாசத்திற்காக வரியவில்லை வரவில்லை. போய் பாருங்க, இதே கோவளம் பீச்சில் எத்தனை பேர் உல்லாசமாக இருந்து கொண்டிருக்கிறார்கள், தன்னிலை மறந்து இருந்து கொண்டிருக்கிறார்கள். நாம் எத்தனையோ தடவைகள் இந்த கோவளத்திற்கு வந்திருக்கிறோம், இந்த பீச்சை எட்டி பார்த்ததே கிடையாது. காரணம், நாம் யாரை பார்க்க வருகின்றோமோ அதில் தான் நமக்கு எல்லா இன்பங்களும் இருக்கிறது. நாம் அவர்களை பார்த்துவிட்டு நாம் செல்லிவிட வேண்டியது தான். எனவே நாம் எல்லாம் இங்கே வந்திருக்கிறோமே, இது மிகப்பெரிய பாக்கியமான ஒரு சஃபராக இருக்கிறது. காரணம், சஹாபி நபியிடத்தில் கேட்கின்றார்கள், யா ரசூலுல்லாஹ், ஐயோ அமலின் துல்லனி அலா அமலின் யுதுகிலினி அல் ஜன்னா, சொர்க்கத்தில் என்னை நுழைக்கின்ற ஒரு காரியத்தை நீங்கள் சொல்லுங்கள் யா ரசூலுல்லாஹ், ஒரே காரியம். நான் ஒன்றே ஒன்று சொல்லுகின்றேன், அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளுகின்ற ஒரு காரியம் நீங்கள் செய்துவிட்டால் நீங்கள் சொர்க்கத்தில் நுழையலாம். பல அமல்கள் தேவையில்லை, ஒரு அமல், ஒரு அமல். ஆனால் அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள வேண்டும். பாருங்க, நம்ம எல்லாம் தெரிஞ்ச செய்தி தான். குகைக்குள்ள போய் மூன்று சஹாபாக்கள் மாட்டிக்கிட்டாங்க. குகை மூடிருச்சு, மூன்று சஹாபாக்கள் குகைக்குள்ள போய் மாட்டிட்டாங்க. மூன்று பேரும் தங்களுடைய சிரமங்களை சொல்லுகின்றார்கள். வாழ்நாள்ல செய்த ஒரு செய்தி, யார சொல்லலாம், என் பெண் ஒரு என்னுடைய சொந்தக்காரி ஒரு பெண் என்னை தவறான பாதைக்கு அழைத்தால் நான் அவர்களிடத்திலிருந்து பயந்து தவிர்ந்து கொண்டேன். ஒரே ஒரு அமல். இன்னொருத்தர் வியாபாரத்தில் செய்த ஹலாலான வியாபாரத்தை சொல்லுகிறார். ஒருவர் தாய்க்காக பணிவிடை செய்தது ஒரு அமல் தான் சொல்லுகின்றார்கள். கதவு திறந்து விட்டது, கதவு திறந்து விட்டது. இதே போன்று தான் நம்முடைய வாழ்க்கையிலே பல முசீபத்துகள் இருக்கிறது. அதையெல்லாம் திறப்பதற்கு பல அமல்கள் தேவையில்லை, ஒரு அமல். நீங்கள் இங்கே தமீமுல் அன்சாரி ரலியல்லாஹுடைய தர்பாரிலே ஒரு இரவு தங்கினீர்களே, இந்த ஒரு அமல் போதுமானது. எல்லா பலா முசீபத்துகளை தரும், எல்லா கஷ்டங்களை போக்குவதற்கு ஒரு அமல் போதுமானது, ஒரு அமல். அதனால் நாம் இங்கே வந்திருக்கிறோமே. சஹாபி கேட்கின்றார், யார சொல்ல எனக்கு ஒரு அமலை சொல்லுங்கள்.
சொர்க்கத்தில் அந்த அமல் என்னை சேர்ப்பிக்க வேண்டும். பெருமானார் சொன்னார்கள், ஒரு மூமினுடைய கஷ்டத்தை போக்கிவிடு, அவனுக்கு உதவி செய், முடியாதவனுக்கு நீ உதவி செய் என்றார்கள். கொளுத்த ஒட்டகத்தை பாலாக நீ குடு பிறருக்கு என்றார்கள். யார சொல்லலா, என்னால் முடியல யார சொல்லலா. ஒவ்வொரு படித்தரமா நபி சொல்லிட்டு வராங்க, முடியல யார சொல்லா, முடியல யார சொல்லலா. நான் சொல்ல வருகின்ற செய்தி ஹதீஸுடைய கிதாப்களில் கடைசியாக அவர்கள் சொல்லுகின்றார்கள், யார சொல்ல என்னால் இதெல்லாம் செய்ய முடியாது, எனக்கு எங்கே ஒட்டகம் கொடுக்கின்ற அளவுக்கு காசு இருக்கிறது. நபி சொன்னார்கள், கடைசியாக நான் ஒரு அமலை சொல்லுகின்றேன், இதையாவது செய். ஃபஇன்னஹா ததஇ ஷர்ர அனின்னாஸ், மக்களை விட்டும் ஒரு நிமிடமாவது நீ பாவத்தை செய்யாமல் தடுத்து விடு. ஃபஇன்னஹா சதகத்துன், தான தர்மம் என்றார்கள். நம்ம இன்னைக்கு தமீமுல் அன்சார்லாவுடைய தர்பாருக்கு வீட்டில இருந்து கிளம்பி வந்தோமே, நாம் செய்த பாவம் என்ன என்று பட்டியல் போடுங்கள், பார்க்கலாம். இந்த இந்த கூட்டமைப்பினுடைய வெற்றி என்னங்கன்னு கேட்டால், நான் பாவம் செய்யவில்லை, இன்றிலிருந்து நாளை மதியம் வரை நான் எந்த தப்பும் செய்யலங்க, இதுதாங்க இதனுடைய வெற்றிக்கு உண்டான அடையாளம். ஒரு மூமினை பாவம் செய்வதை விட்டும் தடுப்பது இருக்கிறது, இது பெரிய சதக்கா என்றார்கள் பெருமானார். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, நாம் செய்கின்ற அமல் என்னங்க? பள்ளி வாசல்ல உட்கார்ந்துட்டு இருக்கிறோங்க, இதை விட ஒரு பெரிய அமல் என்ன? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள், யாருக்கு வேண்டும் ரெண்டு கொளுத்த செமுந்த விலை உயர்ந்த சிவப்பு ஒட்டகத்தை அல்லாஹ்வின் பாதையில் சதக்கா செய்த நன்மை யாருக்காவது வேணுமான்னு கேட்டாங்க. ரெண்டு. அந்த காலத்துல ஒரே ஒரு சிவந்த ஒட்டகம் இருந்தால் அவர் பெரிய கோடீஸ்வரர். நபி கேட்கின்றார்கள், ரெண்டு செவந்த கொளுத்த ஒட்டகம் அல்லாஹ்வுடைய பாதையில் கொடுத்த நன்மை யாருக்காவது வேணுமான்னு கேட்டாங்க. யார சொல்லலாம் வேண்டும். நபி சொன்னார்கள், பள்ளிவாசலில் அமர்ந்து ஃபயத்தஅல்லம ஆயத்தைனி மின் கிதாபில்லா, அல்லாஹ்வுடைய குர்ஆனை தொடர்ந்து ரெண்டு ஆயத்தை ஓதிருப்பா, உனக்கு ரெண்டு கொழுந்த ஒட்டகத்தை அல்லாஹ்வின் பாதையில் செலவு செய்த நன்மை. ரெண்டு ஆயத்துங்க, கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. பள்ளிவாசலில் வந்து ரெண்டு ஆயத்து ஓதினால், அடுத்து நபி சொல்லுகின்றார்கள், நீ மூணு ஆயத்து ஓதுனா மூணு ஒட்டகம் கொடுத்த நன்மை. நாலு நபி சொல்லிட்டு போயிறாங்க, வார்பாவுன் பி அர்பாயின் வ கம்சுன் பி கம்சின், ஐந்துக்கு ஐந்து என்றார்கள் பெருமானார். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நாம் பள்ளிவாசல்ல உட்கார்ந்து சலவாத் ஓதுகிறோம், பள்ளிவாசல் உட்கார்ந்து ஜிக்ர் செய்கிறோம், பள்ளிவாசல் உட்கார்ந்து நாம் பயான் செய்கிறோம். இதற்கு உண்டான நன்மைகள் நமக்கே தெரியவில்லை. ஆக மொத்தத்தில் நாம் என்ன செய்கிறோமோ இல்லையோ, பாவம் செய்யாமல் இருக்கிறோம். இதுதான் பெரிய சதக்காவுடைய நன்மை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதுவும் குறிப்பாக நாளை என்னுடைய தினம் பெருமானாருடைய குடும்பத்தை சார்ந்த அஹ்லே பைத்தை சார்ந்த நபியினுடைய பிறப்பில்லை, ஹவுஸ் நாயகத்துடைய பிறப்பில்லை, ஹவுசல் ஆலமுடைய கிதாபுகளில் வருகிறது. ஏன்பா நீ உன் நான் சொர்க்கத்துல கூட்டு போறேன்பா, நீ என்னதான்பா செஞ்ச என்று ஒரு முரீதை பார்த்து கேட்கின்ற பொழுது அவர் சொல்லுகிறார், உங்களுடைய பேரப்பிள்ளை எங்கள் தெருவிலே போகின்ற பொழுது, கீழே விழுகின்ற பொழுது அவருடைய காலை நான் பிடித்து விட்டேன். சொன்னார்கள், என் கையை பிடித்து நீ சொர்க்கத்திற்கு போவார். ஏன் பை அவரை பாதுகாத்தல? அதே போன்று தான் நாம் நாளை என்று தினம் கௌசுல் ஆலமுடைய பேரப்பிள்ளை இங்கே வருகின்றார்கள், அவர்கள் பயான் செய்ய இருக்கின்றார்கள். அவர்களை பார்ப்பது ஒரு வணக்கம், அவர்களை கண்ணியப்படுத்துவது ஒரு வணக்கம். இதுவெல்லாம் நம்முடைய மஜ்லிஸுடைய கபூலியத்தின் அடையாளம். பார்த்தீங்களா? ஒரு நல்ல காரியத்திற்கு மெருகூட்டுகின்ற காரியமாக இருக்கிறது. அதனால நாம் இங்கே வந்திருக்கிறோம், உலமாக்கள் வந்திருக்கிறார்கள், வயதானவர்கள் வந்திருக்கிறார்கள், சிறுவர்கள் வந்திருக்கிறார்கள். ஹஸ்ரத் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் மழை வரவில்லையே என்று கிளம்பினார்கள். பார்த்தால் மழை கொட்டுகிறது. அல்லாஹ் சொன்னான், நபியே நீங்கள் திரும்பி சென்று விடுங்கள், நபியாக நான் வருவதற்கு முன்னால் மழை வந்து விட்டது. அல்லாஹ் என்னதான் நடந்தது? ஒரே ஒரு எறும்பு காலை தூக்கி மேலே தூக்கி நின்றது, அந்த எறும்புக்காக நான் மழையை கொடுத்து விட்டேன். பார்த்தீங்களா? அதே போன்று தான் இங்கே வந்திருக்கக்கூடியவர்களிலே சிறுவர்கள் இருக்கின்றார்களே, அந்த பிள்ளைகளுடைய முகத்திற்காக அல்லாஹ் நம்முடைய பாவங்களை மன்னித்து விடுவான். காரணம், அவர்கள் பாவமே செய்யாத மாசூம்கள். அந்த பிள்ளைகளின் காரணமாக அல்லாஹ் நம்முடைய தரஜாவை உயர்த்துவான். அதுதான் நம்முடைய மஜ்லிஸுடைய கபூலியத்தின் அடையாளம். அதனால தான் ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொன்னார்கள், பள்ளிவாசல்ல சின்ன பிள்ளையை பார்த்தா விரட்டாதீங்கப்பா, அவர்களை கொண்டுதான் நம்முடைய தொழுகைகள் அல்லாஹ் ஏத்துக்க போறான். இல்லை என்று சொன்னால் ஹதீஸே குதுசில அல்லாஹ் சொல்லுகின்றான், உங்கள் வீடுகளை நான் அழித்து விடுவேன், இந்த சிறு பிள்ளைகளுடைய முகத்தை நான் பார்க்கின்றேன், இல்லை என்றால் என் வேதனை என்றோ வந்திருக்கும். அதனால இந்த பிள்ளைகள் தான் இந்த மஜ்லிஸுடைய கபூலியத்தின் அடையாளம். அதனால அவர்கள் வந்திருப்பது நமக்கு சந்தோஷம். வயதானவர்கள் இருக்கின்றார்கள், அவர்கள் வந்திருப்பது ஒரு சந்தோஷம். அல்லாஹுடைய ரஹமத், கசாலி இமாம் சொல்லுகின்றார்கள், அல்லாஹுடைய ரஹமத் எங்கே போய் தேடுகிறது என்று சொன்னால் எங்கே வயதானவர்கள் இருப்பார்களோ, பலகீனமானவர்கள் இருப்பார்களோ. ஆனா இந்த முன்கசிரத்தில் குலூபி மின் அஜலி, நான் எங்கே இருப்பேன் என்றால் எங்கே என்னுடைய அடியார்கள் பலகீனமானவர்கள் இருப்பார்களோ அங்கே நான் இருப்பேன் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். அப்படிப்பட்ட இடமாக இது இருக்கிறது. அதனால ஒரு பாக்கியம் பொருந்திய ஒரே ஒரு ஹதீஸை நான் சொல்லி முடிக்க ஆசைப்படுகிறேன். ஹதீஸே குதுசில அல்லாஹ் சொல்லுகிறான், யப்ன ஆதம், ஆதமுடைய மகனே, தஃபர்ரகலி இபாதத்தி, எவ்வளோ காரியத்திற்காக நீ நேரம் ஒதுக்குகின்றாயே, என் வணக்கத்திற்காக கொஞ்ச நேரம் ஒதுக்குப்பா. உன் மாதத்தில் ஒரு நாள், வாரத்தில் சில நிமிடங்கள் எனக்காக நீ ஒதுக்கிடு, எனக்காக நீ ஒதுக்கிடு. அந்த நேரத்தில் துன்யவி காரியங்கள் எதுவும் செய்யாதே. எல்லா காரியங்களும் மனைவி மக்களுக்காகத்தான், உன் நேரம் எல்லாம் உன், உன் செல்வத்திற்காகத்தான். ஆனால் எனக்காக சில மணி நேரங்களை ஒதுக்கிவிட்டால் நான் என்ன தெரியுமா செய்வேன்? இன்று பல பிரச்சனைகள் அதன் காரணமாக இருக்கிற அதை தீர்க்கின்ற பொறுப்பை அல்லாஹ் எடுக்கின்றான். ஹதீஸே குதுசி, அம்லஉ ஷரஹ சத்ரிக, எனக்காக நீ நேரம் ஒதுக்கினால், மாதத்தில் ஒரு நாள் நீ இது போன்று பயணம் செய்தாய், உன் உள்ளத்தை நான் விரிவுபடுத்துவேன், உன் கல்வ ஷரஹு சதர் செய்வேன், பல முடிச்சுகளை அவிழ்ப்பேன், நான் அவிழ்ப்பேன் அல்லாஹ் சொல்லுகின்றான். பார்த்தீங்களா? என்னங்க, ஏன்னா நாம் அல்லாஹ்வுக்காக நேரம் ஒதுக்கி இருக்கிறோங்க. இது எவ்வளவு பெரிய காரியம் இது.
வீட்டை விட்டும் புறப்படுதல் இருக்கிறதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மன் ஹரஜ மின் பைத்திஹி லியத்லுபல் இல்ம, யார் தன் வீட்டை விட்டு புறப்படுகின்றாரோ ஏதாவது ஒரு மார்க்க விஷயத்தை தெரிந்து கொள்வதற்காக, அல்லாஹ்வை பெறுவதற்காக, சந்தோஷப்படுத்துவதற்காக வீட்டை விட்டும் புறப்பட்டு விட்டால், கான கஃபாரத்தல் லிமா மலா, அவர் வயது எழுபது இருக்கலாம், அந்த எழுபதுக்கு முன்னால் வரை செய்த சிறு பாவங்களுக்கு அந்த பயணம் பரிகாரம் என்றார்கள் பெருமான். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, நாம் ரெண்டு மணிக்கு மூணு மணிக்கு வீட்டை விட்டு கிளம்பிட்டோம்னு சொன்னால் நம்ம இது வரைக்கும் எழுபது வருஷம் இருக்கலாம், ஒருவருக்கு வயசு, ஒருவருக்கு ஐம்பது வயசு இருக்கலாம், நாற்பது வயசு இருக்கலாம். அவர்கள் அவர்களுடைய வயசை பார்த்துக்கோங்க. நபி என்ன பாவம் என்று சொல்லவில்லை, கான கஃபாரத்தல் லிமா மலா, அவருடைய அந்த பயணத்திற்கு முன்னால் உள்ள எல்லா பாவத்திற்கும் அந்த ஒரே ஒரு பயணம் பரிகாரம் என்றார்கள். இப்ப யோசிச்சு பாருங்க, அப்ப நம்ம மாசம் மாசம் பயணம் செய்தால், ரெண்டு மாசத்திற்கு ஒரு தடவை பயணம் செய்தால் மார்க்கத்துடைய உணர்வுக்காக வேண்டி அது கஃபாரா என்றார்கள் பெருமானார். எதுவரை? ஹத்தா யர்ஜி இலா பைத்திஹி, அவர் வீட்டிற்கு திரும்ப வருகின்ற வரை அவர் செய்த பாவங்களுக்கு பரிகாரம் என்றார்கள். அதனால அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய பாக்கியம், சஹாபாக்கள் கடல் கடந்து பயணம் செய்தார். கடல் கடந்து செய்தனா சாத் இப்னு அபி வக்காஸ் போய் பாருங்க, இன்னைக்கு யாரெல்லாம் சைனா போன்றதிலே இன்னைக்கு முன்னூறு பள்ளிவாசல்கள், ஒரே ஒரு சாத் பின் அபி வக்காஸ் வந்தார்கள். சைனா என்று கொடிகட்டி பறக்கிறது, ஸ்பெயின் கொடிகட்டி பறக்கிறது, முஆத் பின் ஜபல். ஒவ்வொரு சஹாபியும் புறப்பட்டு போனார்கள், உலகத்தை மிளிர வைத்து விட்டார்கள். அது போன்று தான் தமீமுல் அன்சாரி ரலியல்லாஹு இங்கே இந்தியாவுக்கு வந்திருக்கிறாங்க. உகாஷா பின் மெஹசன் பரங்கிப்பட்டில் அடங்கியிருக்கிறாங்க. ரெண்டு முத்துக்கள் நமக்கு கிடைச்சிருக்கிறதுங்க. நாம் எவ்வளவு பாக்கியம் செஞ்சோம். பாகிஸ்தானுடைய ஒரு மிகப்பெரிய கவிஞர் சொல்லுகின்றார், எங்களுக்கு இந்தியாவை பிடிக்கவே செய்யாது, இந்தியாவை எங்களுக்கு விரும்பவே செய்யாது, நாங்கள் பாகிஸ்தானுடைய வெறியர்கள், ஆனால் நாங்கள் என்ன செய்வது, சஹாபி உங்களிடத்தில் வந்து விட்டார்களே, அதனால் உங்களை நேசிக்க வேண்டியது இருக்கிறது. எங்களுக்கு சஹாபி வரவில்லை எங்கள் ஊரிலே, உங்கள் எங்களுடைய சஹாபி உங்களுடைய ஊரிலே இருக்கின்றார்களே, அதற்காக நாங்கள் நேசிக்கின்றோம் என்று சொன்னார். அதனால் நமக்கு சஹாபியினுடைய தரஜா தெரியலங்க. அதனால அல்லாஹ் சொல்லுகின்றான், அடியானே எனக்காக நீ நேரம் ஒதுக்கினால் உன் உன்னுடைய உள்ளத்தை நான் தெளிவுபடுத்துவேன். அசுத்து ஃபக்ரக, இரண்டாவது சொல்லுகின்றான் அல்லாஹ் சொல்லுகின்றான், உன் கஷ்டத்தையும் ஏழ்மையும் நான் பொறுப்பெடுக்கின்றேன். உன் கஷ்டத்தை போக்கிடுவேன், உன்னுடைய ஏழ்மையை நான் போக்கிடுவேன். ஏன்? எனக்காக நீ நேரம் ஒதுக்கினாய், எனக்காக நீ சிரமப்பட்டாய். இன்று இரவு இங்கு தங்குகின்றோம். எத்தனையோ பேர் வீட்டுல நாம் பெட்ல படுத்திருக்கலாம், ஏசியில் படுத்திருக்கலாம், சிரமங்கள் இருக்கத்தான் செய்யும், கொசுக்கடி இருக்கலாம். ஆனால் இது எல்லாத்திற்கும் இபாதத் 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 வணக்கமாக கருதப்படுகிறது. ஏன்? நாம் பள்ளி வாசல் தங்குகின்றோமே. சையதுனா அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு பார்த்து பெருமானார் சொன்னார்கள், அப்துல்லாஹ் இப்னு உமரே, நீ ஆயிரம் காரியம் செய்யலாம், நீ நல்லவர். ஏன் தெரியுமா? நீ தூங்குகின்ற இடம் பள்ளிவாசலாக, நீ படுக்கின்ற இடம் அல்லாஹ்வுடைய வீடாக இருக்கிறது.
அந்த வீட்டிலே நீ பாங்கனுடைய சப்தத்தை கேட்கின்றாய். நல் இடத்திலே பாவம் செய்கின்ற எண்ணம் வந்தாலும் மஸ்ஜித் என்பது தடுக்கிறது. அப்படிப்பட்ட இடத்தில் நீ இரவு தூங்குகின்றாயே, நீ செய்த வணக்கத்தில் எனக்கு இதுதான் பிடித்தமானது என்றார்கள் பெருமானார். அந்த ஒரு வணக்கம் நமக்கு செய்கின்ற ஒரு வாய்ப்பு இந்த பள்ளிவாசல் கிடைச்சிருக்கிறத. அபு ஹுரேரா அல்லாஹ்வுடைய சுன்னத்துங்க. எங்கங்க அபு ஹுரேரா அல்லாஹ் தூங்குவாங்க? ஊடு வாசல் கிடையாதுங்க, மஸ்ஜித் நபவியினுடைய முற்றம் தான் அப்துல்லா அபு ஹுரேரா அல்லாஹ்வுடைய வீடுங்க. அந்த சுன்னத்தை செய்வதற்கு நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கிறது. அதனால் இது ஒரு பாக்கியமானது. அல்லாஹ் சொல்லுகிறான், அசுத்து ஃபகரக, உன்னுடைய வறுமையை நான் போக்கி விடுவேன். வ இல்லம் தஃபால், மாசத்துல ஒரு நாள், வாரத்துல ஒரு நாள் நீ எனக்காக நேரத்தை ஒதுக்கவில்லை என்றால் அல்லாஹ் என்ன தெரியுமா சொல்றான்? உன்னை உன் வேலையிலே ஈடுபட வைத்து விடுவேன். கஷ்டப்படுவாய், சம்பாதிப்பாய், சம்பாதிப்பாய், கையில் காசு இருக்காது. வலம் அசுத்த ஃபகரக, அந்த காசை கொண்டு உன் ஏழ்மை போகாது. அல்லாஹ் சொல்லுகிறான், அல்லாஹ் சொல்லுகிறான், எனக்காக நீ ஓர் நேரத்தை ஒதுக்கவில்லை என்றால் நீ ஓடுவாய், உழைப்பாய், கஷ்டம் அப்படியே இருக்கும், வறுமை அப்படியே இருக்கும், தத்ரியம் அப்படியே இருக்கும், பலா முசீபத்துகள் அப்படியே இருக்கும். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அதனால் நாம் ரொம்ப பெரிய பாக்கியசாலிகள். அல்லாஹுடைய வீட்டிற்காக, அதுவும் ஒரு சஹாபிய ரசூலுடைய தர்பாருக்கு முன்னால் வந்து நாம் எல்லாம் இருக்கிறோம் என்று சொன்னால் அல்லாஹ் நம்முடைய ஏதோ நல்ல காரியத்தை ஏற்றுக்கொண்டு விட்டான். முன்னோர்கள் செய்த பரக்கத்துகள் அல்லாஹ் இது போன்ற இஸ்மாயில் சாச்சா போன்ற அவருடைய அருள் பார்வைகள், இது போன்ற சஃபர்கள் நாம் செய்வதற்கு காரணமாக இருக்கிறது. இல்லை என்று சொன்னால் இன்று இன்பமான காலகட்டத்திலே எங்க பாவம் செய்யலாம் என்று எதிர்பார்க்கின்ற இந்த சூழ்நிலையிலே அல்லாஹ் இது போன்ற ஒரு வாய்ப்பை தந்திருக்கிறான். அதனால நாம் செய்கின்ற அமல்களை பார்க்காதீர்கள், நாம் செய்கின்ற நம்முடைய வேலைகளை பார்க்காதீர்கள். இதில் சிரமங்கள் இருந்தாலும் கூட இதை நாம் அல்லாஹுக்காக பொறுத்து கொள்ளுகின்ற பொழுது, விட்டு கொடுக்கின்ற பொழுது, சில விஷயங்கள் முன் பின்னே இருக்கலாம், ஆனால் எல்லாத்தையும் நாம் பார்ப்பது அல்லாஹுக்காக என்று பார்க்கின்ற பொழுது அல்லாஹ் தர்ஜாவை உயர்த்திட்டே இருக்கிறாங்க, நம்முடைய அந்தஸ்தை உயர்த்திட்டே இருக்கிறான். நாம் சிரமங்கள் படப்பட அல்லாஹ் நம்முடைய சிரமங்களுக்கு உண்டான கூலியை தருகின்றான். அதனால அல்லாஹ் நம்முடைய இந்த பயணத்தை ஏற்றுக்கொண்டு நாம் பேசுகின்ற பேச்சுக்கள் அல்லாஹுக்காக இருக்க வேண்டும். நாம் தங்குகின்ற அந்த தங்குதல் இருக்கிறது. பெருமானார் சொன்ன ஒரு ஹதீஸை சொல்லி முடிக்கின்றேன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், என் அடியான் என் இல்லத்தை தேடி ஒரு இரவு தங்கிவிட்டால் அவனுக்கும் நரகத்திற்கும் மத்தியில் ஐநூறு ஆண்டுகள் இடைவெளியை நான் ஏற்படுத்தி விடுகிறேன். பார்த்தீங்களா? ஐநூறு ஆண்டுகள் இடைவெளி. ஒரு இரவு நாம் மஸ்ஜிதிலே கழித்து விட்டால், ஒரு இரவு நாம் பள்ளிவாசலே படுத்து விட்டால் அல்லாஹ் ஐநூறு ஆண்டுகளுடைய அந்த இடைவெளியை நமக்கும் நரகத்துக்கும் மத்தியில் ஏற்படுத்தி விடுகிறான் என்ற அந்த சிறந்த ஒரு தங்குதல். அதனால எல்லாரும் ஹாஃப்ஸா சொல்லி கொடுத்தாங்க, நியத் ஏத்திகாஃபுடைய நியத், அதை திரும்ப திரும்ப நீங்கள் புதுப்பித்துக் கொள்ளுங்கள். பாத்ரூம் போயிட்டு வந்தீனாலும் நவைத்துல் ஏத்திகாஃப் மாதும் துஃபி ஹாதல் மஸ்ஜித் லில்லாஹி தஆலா என்று சொல்லிக் கொண்டே இருங்கள். அல்லாஹ் இந்த ஒரு அமலை கொண்டு அல்லாஹ் நம்முடைய பிள்ளைகளின் எதிர்காலத்தை, அவருடைய சந்தோஷத்தை அல்லாஹ் நமக்கு காட்டிக்கொண்டே இருப்பானாக. இது போன்ற நல்ல பயணங்களை திரும்ப திரும்ப அல்லாஹுக்காக செய்கின்ற அல்லாஹ் இது போன்ற சிறுவர்கள், வயதானவர்கள், உடலில் பலகீனமானவர்களின் காரணமாக அல்லாஹ் நம் போன்றவருடைய பாவங்களை அல்லாஹ் மன்னிப்பானாக. அல்லாஹ் இந்த சஃபரில் இருக்கக்கூடிய குறைபாடுகளை அல்லாஹ் பார்க்காமல் இதில் இருக்கக்கூடிய நிறைபாடுகளை பார்த்து நாளை வருகின்ற அஹ்லே பைத்தினுடைய பரக்கத்துகளை கொண்டு அல்லாஹ் நம் ஷேக் நாயகத்துடைய முகத்தின் காரணமாக அல்லாஹ் நாம் செய்த இந்த ஹிதுமத்துகளை அல்லாஹ் ஏற்றுக்கொண்டு இதற்கு யாரெல்லாம் காரணமாக இருந்தார்களோ, பொருளாதார உதவி செய்தார்களோ, உடல் உதவி செய்தார்களோ, அல்லாஹ் அவர்களுக்கு அவர்களுடைய கண்ணியத்திற்கு ஏற்ப அல்லாஹ் உதவிகளை குடும்பத்திற்கு பொறுப்பெடுத்துக் கொள்வானாக. இது போன்ற சஃபர்களை அல்லாஹ் கபூல் செய்து தொடர்ந்து இது போன்ற நல்ல காரியங்கள் செய்கின்ற பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தருவானாக. செய்தனா தமீமுல் அன்சாரி ரலியல்லாஹு அவர்களை எப்படி ஜியாரத் செய்தோமோ அது போன்று பெருமானாரையும் ஜியாரத் செய்கின்ற பாக்கியத்தையும் இந்த பத்ர் சஹாபினுடைய பரக்கத்தை கொண்டு முன்னூத்தி பன்னெண்டு பத்ர் சஹாபாக்களுடைய ஜியாரத்தையும் செய்கின்ற பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தருவானாக. வாஹிரு தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.